காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 184. தாம்பூல தாரணம். எப்போது பார்த்தாலும் குடிக்கணும் ஊதணும் என்று இருப்பது போல வெற்றிலை போட்டுக்கொள்வதும் ஒரு ஹேபிட் ஆகி அதற்கு அநேகம் பேர் அடிக்ட் ஆகிறார்கள். இதனால் நாக்கு தடித்து பசி மந்தித்து போய்விடுகிறது. இப்படி விடக்கூடாது. பார்க்கவே பிடிக்காமல் வாய் நிறைய வெற்றிலை சாற்றை வைத்துக்கொண்டு பேசுவது, நம்மேலே அது தெரிப்பது, தங்கள் மேலேயே ஒழுகுவது என்றெல்லாம் பண்ணுவது கௌரவமும் இல்லை, ஆச்சாரமும் இல்லை. பொடியும் இப்படித்தான். போகிற இடமெல்லாம் துப்புவதும் சிந்துவதும் நாகரிக குடிமை உணர்வுக்கே விரோதம். கிரகஸ்தர்கள், முக்கியமாக சுமங்கலிகள் அளவாக வெற்றிலை போட்டுக்கொள்வதில் தப்பே இல்லை. தாம்பூலம் கொடுத்து உபசரிப்பதே மங்களம் என்று இருக்கிறது. பூஜையிலும் தாம்பூலம் அர்ப்பணம் பண்ண வேண்டும். அது சௌபாகிய சின்னம். அதோடு ஜீர்ணகாரி, இரத்த சுத்தி, சுண்ணாம்பில் கால்சிய சத்து இருக்கிறது. இத்தனை இருந்தாலும் அது சாத்வீகம் இல்லை. அதனால் தான் பிரம்மச்சாரி சந்நியாசி இருவருக்கும் அது கூடாது என்று வைத்திருக்கிறது. லோக விவகாரங்களை கவனிக்க வேண்டிய கிரகஸ்தர்களுக்கு ராஜச குணமும் இருக்கலாம் என்றே தாம்பூல தாரணம் அனுமதித்திருக்கிறது. அதற்காக ராஜச குணம் மட்டுமே இருக்கும்படியாக ஓயாமல் தாம்பூல சர்வணம் பண்ணக்கூடாது. நல்ல பதார்த்தம் கெட்ட பதார்த்தம் எதுவானாலும் ஓயாமல் தின்னும் பழக்கமாக பண்ணிக்கொள்ளக்கூடாது. நம்மை நம் கண்ட்ரோலில் இல்லாமல் பண்ணி தன்வசப்படுத்திக் கொள்வதாக எந்த பதார்த்தத்தையும் விட்டுவிடக்கூடாது. சாத்வீக ஆகாரத்தைச் சேர்ந்த தித்திப்பு பதார்த்தங்கள், நெய் முதலானவை தாமாகவே ஓரளவுக்கு மேல் தின்ன முடியாமல் திகட்டி போய்விடுவதாலேயே நமக்கு நன்மை செய்கின்றன.